பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பத்தொன்பது, இறை வார்த்தைகள் நூற்றி முப்பத்தி இரண்டு முதல் நூற்றி முப்பத்தி நான்கு வரை. உம் பெயரின் மீது பற்று கொண்டோருக்கு நீர் வழக்கமாய் செய்வது போல் என் பக்கம் திரும்பி எனக்கும் இரங்கும். உமது வாக்கில் என் காலடியை நிலைப்படுத்தும். தீயது எதுவும் என்னை மேற்கொள்ள விடாதேயும். மனிதர் செய்யும் கொடுமையினின்று என்னை விடுவியும். உம் நியமங்களை நான் கடைபிடிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளுக்காகவும் நீர் எங்களை படைத்து இதுவரை எங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே உமது வல்லமைமிக்க வார்த்தையையும் உயிருள்ள வார்த்தையும் எங்களுக்கு கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய உடலிலே ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஒரு வாழ்க்கையை தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அனுதினமும் நற்கருணையிலே உமது திருமுகத்தை தரிசிக்க நீர் எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்திலே எவ்வளவோ இறை வாக்கினர்களும் நியாயாதிபதிகளும் அரசர்களும் உம்மை காண வேண்டும் என்று சொல்லி ஆவலோடு இருந்தார்கள். ஆனால் நீர் அவர்களுக்கு உமது திருமுகத்தை காண்பிக்கவில்லை. அந்நீர் எங்களுக்கு உமது முகத்தை பார்க்க உதவி செய்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் திருப்பலியில் பங்கு கொண்டு என் ஆண்டவருடைய திருவுடலை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய முகத்தை தரிசித்து இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் மேன் மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்கள் பகிர்ந்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மோடு நல்ல உறவோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஆன்மீக வாழ்க்கையிலே கடந்து வந்து ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையின் வழியாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொலியில் பங்கு கொண்டு என்னோடு இணைந்து உம்மை உம்மை நோக்கி ஜெபித்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி என்னுடைய ஆண்டவருடைய பெயர் கெட்டு போய்விடாதபடி அவமானப்பட்டு விடாதபடி கண்ணும் கருத்துமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக உமது திரு சமூகத்தில் நின்று நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே உன்னதர். இந்த உலகம் முழுவதும் உமது கரத்தில் இருக்கின்றது. ஆண்டவரே, இந்த உலகத்தில் எவ்வளவோ அழிவுகளும் எவ்வளவோ பிரச்சனைகளும் போர்களும் நடக்கக்கூடிய நேரத்திலும் கூட இந்நாள் வரை எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எவ்வளவோ கொடுமையான நோய்கள் இந்த உலகத்தில் வந்த பொழுதும் கூட அந்த நோய்களில் விழுந்து விடாதபடி இந்நாள் வரை எங்களை உமது கரத்தில் பொதிந்து வைத்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் பாவம் செய்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் குற்றம் புரிந்திருக்கிறார்களோ, ஐயோ என்னுடைய உடலை உபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றேன், என்னுடைய உடலை போதை வஸ்துகளுக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றேன், என்னுடைய சிந்தனையில் முழுவதும் சாத்தானுடைய செயல்கள் இருக்கின்றன, என்னுடைய கண்கள் தேவையில்லாத படங்களையும் வீடியோக்களையும் பார்த்து என்னையே காயப்படுத்தி அவமானப்படுத்தி குற்றப்படுத்தி கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து ஆண்டவரே தன்னுடைய பார பாவத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. சில பேர்கள் அறிந்து பாவம் செய்திருக்கிறார்கள், சில பேர் அறியாமல் சாத்தானுடைய வலையில் சிக்கி இருக்கிறார்கள். எல்லா பாவங்களையும் இதோ உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது முள் முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் இந்த நேரத்திலே அவர்களை தூய்மைப்படுத்திடுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்கள் தூய்மை அடைந்து இந்த அருமையான நாளிலே என் ஆண்டவர் என்னை தூய்மைப்படுத்தி இருக்கின்றார், என்னுடைய உள்ளத்தில் ஒரு ஆறுதலை கொடுத்திருக்கின்றார், என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் ஆழ்கடலில் எறிந்து விட்டார் என்கின்ற உண்மையான நியாயமான ஒரு எண்ணத்தோடு உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அவர்கள் ஒவ்வொருவரும் உயர்ந்த நிலையில் இருப்பார்களாக. ஏனென்றால் இவர்கள் அனைவரும் உமது பெயரின் மீது பற்று கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் அவர்கள் மீது திரும்பி அவர்களுக்கு இரங்கும் தகப்பனே. மனிதர்கள் செய்யும் கொடுமை நின்றும் அவர்களை விடுவித்தருளும். ஏனென்றால் அவர்கள் அனுதினமும் உமது கட்டளைகளை கடைபிடித்தும் என் ஆண்டவருக்கு விருப்பமான வழியில் நடக்க தன்னை அர்ப்பணித்து இருக்கிறார்களே, அவர்களுடைய அர்ப்பணிப்பின்படி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். திருப்பாடல்கள் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன், நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகின்றது என்கின்ற எண்ணத்தோடும் துயரமான சிந்தையோடும் துயரத்தோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் என் ஆண்டவர் என்னை கருணை கண் பார்க்க மாட்டாராம், என் ஆண்டவர் என்னுடைய பாடுகளை எடுத்து மாற்ற மாட்டாராம், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து செயல்பட பட மாட்டாராம், எனக்கு அவரை தவிர வேறு ஒருவரும் இல்லையே, நான் ஒரு தப்பி பிழைத்த ஒரு அம்மானை போல் நான் இருக்கிறேனே என்று சொல்லி உம்மிடம் வந்து கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவருடைய கண்ணீரை துடைப்பீராக, அவருடைய தவறுகளை எடுத்து மாற்றிடுவீராக, குற்ற பழிகளை நீர் அப்புறப்படுத்திடுவீராக. உண்மைக்கு ஏற்று நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாயும், குடும்ப சூழ்நிலையில அவர்கள் நிலைத்திருக்க வேண்டுமாயும், தவறுகள் எல்லாவற்றையும் அவர்கள் அப்புறப்படுத்தி என் ஆண்டவருடைய விருப்பத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறி குடும்பங்களை திரு குடும்பமாய் கட்டி எழுப்பக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும், நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். ஆம் தகப்பனே, உமது இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருக்கவும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அருள் நலத்தையும் பெற்றுக்கொண்டு பேரன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடு வாழவும் ஆண்டவரே, உண்மையாகவே என் ஆண்டவர் எனக்கு செய்த அற்புதங்களை நான் அறிக்கையிட்டு சாட்சியாக இருப்பேன் என்று சொல்லி வாழக்கூடிய பிள்ளைகள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உண்மையோடும் நேர் நேர்மையோடும் உத்தமத்தோடும் வாழக்கூடிய பிள்ளைகளும் அவருடைய குடும்பங்களும் ஒரு நாளும் அவமானம் அடைய நீர் விட்டது இல்லை என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். எஸ்ஐயா ஐம்பத்தி ரெண்டு பனிரெண்டிலே வாசிக்கின்றோம், ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார் என்கின்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை சூழ்ந்திருந்து பாதுகாக்கவும், பிரயாண நேரத்திலே பக்கபலனாய் இருக்கவும், அவர்கள் நடந்து செல்ல பாதையில் இருக்கக்கூடிய கண்ணிகள் எல்லாம் மாற வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவருடைய நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் நோய்வாய்ப்பட்டு விட்டேன், இந்த உலகத்தில் நான் இனி எப்படி வாழப் போகிறேன் என்கின்ற மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பல வகையான கட்டிகளை உடலில் சுமந்து கொண்டு இருக்கிறவர்களுடைய நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் அவர்களுடைய நரம்புகளிலும் இரத்தத்திலும் ஊற்றப்பட்டு ஆண்டவரே, தேவையில்லாத கிருமிகளும் நோயை கொண்டு வரக்கூடிய சாத்தானுடைய வல்லமைகளும் அழிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கின்றீர். பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக இந்த நாளிலே பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நீர் மகிழ்ச்சியோடு பெற்று தரவும், எப்பொழுதும் மகனோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.